இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய அருளும் அமைதியும் உங்களோட நிலைத்திருப்பதாக. குறிப்பாக இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை நம்மோடு பகிர்ந்து கொள்ளும்படி வந்திருக்கக்கூடிய குருக்கள் இறையியல் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மான்சிங் அவர்களையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலே இந்த புனித வெள்ளி மும்மணி தியான ஆராதனையிலே நம் ஒவ்வொருவரோடும் பேசுவாராக. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கல்வாரி மலையிலே அங்கு பிரதான ஆசாரியர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்து தாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டதாக எண்ணினார்கள். பிலாத்துவும் தன்னுடைய கைகளை கழுவி சிலுவையில் இயேசுவை அறைய ஒப்பு கொடுத்துவிட்டு தான் தப்பித்து சாதித்ததாக எண்ணிக்கொண்டிருந்தான். அவனுக்கு கீழாக பணி செய்து வந்த போர் சேவகர்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய பலத்தினாலும் தங்களுடைய திறமையினாலோ முடியுமோ அந்த அளவிற்கு இயேசு கிறிஸ்துவை கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து தங்களுடைய போர் சேவகருடைய யுக்தியிலே சாதித்து விட்டதாக எண்ணினார்கள். கல்வாரி மலையிலே நின்று கொண்டிருந்த பெருங்கூட்டம் அங்கு யூதர்களுக்கு விரோதமாக செயல்பட்டவர் இன்றைக்கு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இன்றைக்கு யூதர்களாகிய நாம் சாதித்து விட்டோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இவர்கள் மூலமாக அங்கு பல விதமான சாதனை படைத்து விட்டோம் என்ற எண்ணங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்தது கல்வாரியிலே என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே அங்கு சத்துருவானவனுக்கும் பிதாவுக்கும் இடையே நடைபெற்ற அந்த உரையாடலிலே உன் தலையை நசுக்குவார் என்கின்ற அந்த சாதனையானது கல்வாரியிலே நிறைவேறினதை நம்மால் பார்க்க முடியும். வாசிப்போம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார்.
அவர் உன் தலையை நசுக்குவார். இந்த வசனத்தினுடைய சாரம்சம் கல்வாரி மலையிலே சிலுவையிலே நிறைவேறினது. இதை பிரதான ஆசாரியர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை, பொந்தியு பிலாத்து உணர்ந்து கொள்ளவில்லை, போர்ச்சேவகர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை, யூதர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. உண்மையிலேயே சாதித்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி இதற்கு ஆதாரமாக எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நம்முடைய வேதாகமத்தை காட்டிலும் ஆங்கிலத்திலே மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. God accomplished in Christ.
இயேசு கிறிஸ்துவிலே கடவுள் சாதித்தார் என்று மிக தெளிவாக அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் அங்கு ஒன்பதாம் வசனத்திலிருந்து வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அங்கு எவ்விதமாக இயேசு கிறிஸ்துவிலே பிதாவாகிய கடவுள் சாதித்தார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இயேசு கிறிஸ்துவை கொண்டு ஒரு மிகப்பெரிய சாதனை அங்கு நிகழ்த்தப்பட்டது. ஆங்கிலத்தில் இரண்டு வார்த்தைகள் உண்டு. அச்சீவ்மெண்ட், அந்த வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு காரியத்தில் நம்ம ஒன்று நினைச்சிட்டா அச்சீவ் பண்ணணும், அந்த எண்ணம் நம்முடைய சிந்தனையிலே உண்டு. அதற்கு அதற்கு நேர்மாறான ஒரு சொல் அக்காம்ப்ளிஷ்மெண்ட். இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கும் அக்காம்ப்ளிஷ்மெண்ட்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அச்சீவ்மெண்ட் என்பது எனக்காக நான் சாதிப்பது. ஒரு தேர்விலே நான் சாதிக்கின்றேன் என்றால் அது என்னுடைய பெருமைக்காக நான் சாதிப்பது. ஆனால் அக்காம்ப்ளிஷ்மெண்ட் என்பது பிறருக்காக சாதிப்பது. நான் சாதிப்பதின் மூலமாக மற்றவர்கள் பயன் அடைகின்றார்கள் என்றால் அதுதான் அக்காம்ப்ளிஷ்மெண்ட். தமிழிலே இரண்டிற்கும் சாதனை என்கின்ற வார்த்தை பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே இந்த ஆண்டு இந்த புனித வெள்ளி மும்மணி தியான ஆராதனையிலே இயேசு கிறிஸ்து சிலுவையில் சாதித்ததை அடிப்படையாக வைத்து அவர் சிலுவையிலே பேசின ஏழு வார்த்தைகளிலே அவருடைய சாதனை எப்படி வெளிப்பட்டது என்பதை தான் ஏழு செய்திகளாக நாம் தியானிக்க இருக்கின்றோம். இது என்னுடைய வழக்கம். ஒரு புனித வெள்ளி ஆராதனை என்றால் ஒரே தலையங்கத்தின் கீழாக அந்த ஏழு வார்த்தைகளையும் தியானிக்கின்ற பொழுது இன்னும் ஆழமாக அந்த ஏழு வார்த்தைகளை குறித்து நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த ஆண்டு இந்த புனித வெள்ளி மும்மணி தியான ஆராதனைக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு சாதனையின் சப்தம். சிலுவையிலே பேசப்பட்ட ஏழு வார்த்தைகள் அது சாதனையின் சத்தங்கள். கல்வாரி மலையிலே இயேசு கிறிஸ்துனுடைய சத்தம் மாத்திரம் அங்கு பேசப்படவில்லை. லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றை நாம் வாசிப்போம். லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று.
அந்த அப்படியிருந்தும் அவரை சிலுவையில் அறைய வேண்டுமென்று அவர்கள் உரத்த சத்தத்தோடே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்களும் பிரதான ஆசாரியரும் இட்ட சத்தம் மேற்கொண்டது.
அங்கு பிரதான ஆசாருடைய சத்தம் மேற்கொண்டு இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும் என்று அவர்கள் பிலாத்துவினிடத்திலே பரிந்து பேசுகிறார்கள். லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றிலே. தொடர்ந்து இந்த லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் பொந்தியு பிலாத்துவின் அரண்மனை தொடங்கி கல்வாரி மலை வரைக்கும் பலருடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. பலர் தாங்கள் சாதித்ததாக எண்ணி அங்கு பேசிக் கொண்டிருந்தார்கள். இயேசு கிறிஸ்து தோற்றுவிட்டதாகவும் சிலுவையிலே அவர் மரணமடைய போவதாகவும் எண்ணி அங்கு பலர் எள்ளி நகையாடி தாங்கள் சாதித்ததாக எண்ணி பேசி திரிந்தார்கள். உதாரணமாக, நீர் கிறிஸ்துவானால் எங்களை உன்னை ரட்சித்துக்கொள் என்று சொல்லியும் அங்கு இயேசு கிறிஸ்துவனுடைய சாதனையை புரியாதவர்களாக ஒரு கூட்டம் பேசி கொண்டிருந்ததை பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பிதாவினுடைய திட்டத்தை சாதித்து முடித்தார். அந்த பிதாவினுடைய திட்டம் என்பது பிறருக்கான திட்டம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தது இயேசு கிறிஸ்துவுக்காக அல்ல. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்தது இயேசு கிறிஸ்துவுக்காக அல்ல. இயேசு கிறிஸ்து யூதாஸ் காரியத்தாலே காட்டி கொடுக்கப்பட்டது அவருடைய லாபத்திற்காக அல்ல. அவர் அரண்மனையிலே விசாரிக்கப்பட்டது, ஆறு முறை விசாரிக்கப்பட்டார். அந்த விசாரணை இயேசு கிறிஸ்துவுக்கு எந்த ஒரு நற்பெயரையும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அவர் வாரினாலே அடிக்கப்பட்டார், கையினாலே அடிப்பிக்கப்பட்டார், இன்னும் எச்சில் அடைந்தார், இன்னும் சிலுவையிலே மூன்று ஆணிகள் கடாவப்பட்டு தொங்கினார். இது ஒன்றும் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்பெயருக்காகவோ அல்லது இயேசு கிறிஸ்துவுக்கு லாபத்தை ஏற்படுத்துவதற்காகவோ நடைபெறவில்லை. பிதாவினுடைய திட்டம் மனு குலத்திற்கான திட்டம். அதைதான் ஆதியாகமம் மூன்று பதினைந்திலே அங்கு நாம் வாசிக்க கேட்டோம். மனு குலத்தை மீட்கும்படிக்கு ஆதியாகமத்திலே வீழ்ச்சி அடைந்த மனு குலத்தை இயேசு கிறிஸ்துவின் சாதனையினாலே மீட்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இந்த பாடுகளை அடைந்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு சிலுவையிலே சாதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலுவையிலே சாதித்தது இயேசு கிறிஸ்து. நீங்கள் ஆதியாகமத்தில் இருந்து வரலாற்றை படித்து பார்ப்பீர்கள் என்றால், மேசியா வந்து விடுவாரோ என்ற பயத்திலே யூத வம்சத்திலே ஒவ்வொன்றாக அழித்து கொண்டு வந்திருந்தான் சத்ருவானவன். யூத வம்சத்தின் மீது ஒரு கண்ணை எப்பொழுதும் சத்ருவானவன் வைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் மேசியாவுடைய பிறப்பின் போது கூட குழந்தையிலேயே அவரை அழித்து விட வேண்டும். அவர் சிலுவையிலே மரணம் அடைவது என்பது மரணம் அல்ல, சாதனை என்பது பிசாசானவனுக்கு நன்றாக தெரியும். ஆகவே குழந்தை பருவத்திலேயே இயேசு கிறிஸ்துவை அழிக்க நினைத்தான். ஆனால் அது நடைபெறவில்லை. ஏரோதனுடைய சூழ்ச்சி தோற்கடிக்கப்பட்டதை மத்தேயு இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். அது சிலுவையிலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாலிப வயதிலே மரணத்தின் மூலமாக அந்த சாதனையை படைத்தார் என்று சொல்லி நீங்களும் நானும் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆகதான் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே எல்லாம் முடிந்ததென்று அவர் அறிந்து, ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது, எல்லாவற்றையும் அவர் சாதித்து விட்டதாக, அக்காம்ப்ளிஷ்ட் பண்ணிவிட்டதாக அவர் அறிந்து, எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்து விட்டதாக அவர் அறிந்து சிலுவையிலே அவர் அங்கே முழங்குகின்றார், பேசுகின்றார், ஜெபிக்கின்றார். இது எல்லாம் அந்த சாதனையுடைய வெளிப்பாடு. இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலை நாம் எதிர்நோக்குகின்றோம், திருமண்டல தேர்தலை எதிர்நோக்குகின்றோம். ஒவ்வொருவருடைய கரங்களிலும் ஒரு ஐந்து ஆண்டுகள், ஒரு மூன்று ஆண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மூன்று ஆண்டுகளிலே அல்லது ஐந்து ஆண்டுகளிலே அவர்கள் சாதித்தது என்ன, மக்களுக்காக அவர்கள் சாதித்தது என்ன என்பதை மக்களாகிய நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மக்களாகிய நாம் பல கேள்விகளை எழுப்புகின்றோம். இவர்கள் மக்களுக்காக சாதித்து காட்டியது என்ன? தங்களுடைய தொகுதிக்கு அல்லது தங்களுடைய சபைக்கு அவர்கள் சாதித்து காட்டிய காரியங்கள் என்ன என்று உலக ரீதியாக பல நேரங்களிலே நாம் யோசிக்கின்றோம், சிந்திக்கின்றோம். அவ்விதமாகவே இந்த வேத பகுதியை நாம் பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக மூன்றரை ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கையிலே மனுக்குல மீட்புக்காக அவர் செயல்படும்படிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த மூன்றரை ஆண்டின் முடிவிலே அவர் எல்லாவற்றையும் சிலுவையிலே முழுமையாக சாதித்து காட்டினார். அந்த சாதனையினுடைய வெளிப்பாடுதான் சிலுவையிலே வெளிப்பட்ட ஏழு சத்தங்கள். அவர் சிலுவையிலே பேசின ஏழு வார்த்தைகளிலும் அவர் செய்த சாதனைகளை நம்மால் பார்க்க முடியும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் புனித வெள்ளி மும்மணி தியான ஆராதனையிலே நாம் தியானிக்க இருக்கின்ற ஏழு வார்த்தைகளின் வாயிலாக இயேசு கிறிஸ்து எதை சாதித்தார், எனக்காக எப்படி சாதித்தார், அவர் பேசின வார்த்தையிலே எப்படிப்பட்ட சாதனைகள் இருக்கிறது என்பதை தியானிக்க ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்துவோம், நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாக இந்த ஆண்டு இந்த மும்மணி தியான ஆராதனை நம் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாக இருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.